கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேதவசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். ஆமென். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.